சவுதி அரேபியாவின் மனிதவளம் மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகம் வீட்டு பணியாளர்களுக்கான முசன்னத் தளத்தில் சிவி அப்லோட், அதாவது பயோடேட்டா பதிவேற்றம் என்னும் சேவையை புதிதாக அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன் மூலம் வீட்டு பணிகளில் வேலை செய்யும் ஹவுஸ் டிரைவர்கள், பணிப்பெண்கள் போன்றோர் தற்பொழுது உள்ள முதலாளியின் ஒப்பந்த காலம் முடிவடைந்த பின் தங்களுடைய புதிய பயோடேட்டாவை பதிவேற்றம் செய்து கொள்ளலாம். இதனால் பணியாளர் வேறொரு வேலை தேடுவது எளிதாக்கப்படுவதோடு விண்ணப்ப படிவத்தில் வேலை பெயர், அனுபவம் போன்ற முழு விவரங்களை பதிவிடும்போது விண்ணப்ப படிவத்தின் அடிப்படையில் புதிய முதலாளிகள் தொழிலாளர்களை தங்களுடைய வேலை தேவைக்கு ஏற்ப தேர்ந்தெடுப்பதற்கும் உதவுகிறது. மேலும் இந்த சேவை மூலம் ஏற்கனவே உள்நாட்டில் வசிக்கும் வீட்டு பணியாளர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படுவதோடு தொழிலாளர் மற்றும் முதலாளிகள் இருவரின் உரிமைகளையும் பாதுகாக்க உதவுகிறது என மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சவுதி நியூஸ் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.